வணக்கம் நண்பர்களே, Atman Tech சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கப் போகிறோம் என்றால் upi விதிகள் பற்றி பார்க்கப் போகிறோம். upi முறையில் பணப்பரிமாற்றம் செய்பவர்களாக நீங்கள் இருந்தால் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் புதிய விதிகள் நடைமுறைக்கு வருகின்றன. அது பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். PhonePe, GPay, Paytm போன்ற upi முறையை பயன்படுத்தி பணப்பரிமாற்றம் செய்வோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதன் மூலம் மிக எளிதாக பணப்பரிமாற்றம் செய்யலாம் என்பதாலும் பையில் பணம் கொண்டு செல்ல தேவையில்லை என்பதாலும் upi பணப்பரிமாற்றம் செய்வது அதிகரித்துள்ளது. இந்நிலையில் இந்த பணப்பரிமாற்ற விதிகளில் சில மாற்றங்களை கொண்டுவர UPIயை நிர்வகிக்கும் தேசிய கொடுப்பனவு கழகம் NPCI தீர்மானித்துள்ளது. புதிய விதிகளின்படி பேலன்ஸை பார்ப்பது என்பது நாளொன்றுக்கு அதிகபட்சம் 50 முறையாக மட்டுமே இருக்கும். அதிகமான வேண்டுகோள்களை தவிர்ப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சிறந்த சேவையை வழங்க முடியும். தங்களது வங்கி குறித்த தகவல்களை ஒரு நாளைக்கு யூசர்கள் அதிகபட்சம் 25 முறை மட்டுமே பெற முடியும். இதன் மூலம் upi server வேகமாக செயல்பட முடியும் என்பதால் வேகமான பணப்பரிமாற்றம் யூசர்களுக்கு கிடைக்கும். நெட்ஃபிளிக்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட் போன்றவற்றுக்கு ஆட்டோ பேமெண்ட் முறையில் நேர கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறைவான பணப்பரிமாற்றம் நடைபெறும் நேரங்களாக கருதப்படும் காலை 10 மணிக்கு முன்பு, மதியம் 1 முதல் 5 மணி வரை, இரவு 9:30க்குப் பிறகு மட்டுமே இந்த ஆட்டோ டெபிட் நடைமுறையில் இருக்கும். பணப்பரிமாற்றம் நிலுவையில் பெண்டிங்கில் இருந்தால் அதன் பின்னர் ஸ்டேட்டஸை 3 முறை மட்டுமே பார்க்க முடியும். ஒவ்வொரு முயற்சிக்கும் 90 வினாடிகள் இடைவெளி காணப்படும். கட்டுப்பாடு இல்லாத ரெக்வெஸ்ட்களால் சர்வர் பிரச்சினை ஏற்படுவதை தவிர்ப்பதற்காக இந்த மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளன. இதன் மூலம் சிறந்த அனுபவத்தை யூசர்கள் பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.